ரொம்ப நாளாகவே ஆசைங்க ஒரு வயல் அளவுக்கு காய் தோட்டம் போடலாம் அப்படின்ட்டு. ஆனால் எங்கள் காட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாகவே ஈரமாகவே இருந்ததுங்க. அதனால போட முடியல. இப்போ கொஞ்சம் சம்மர் டைம் ஆரம்பிக்கிறதுனால நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. இனிமேல் உழவு ஓட்டினா கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டுங்க. சரி இல்லை ஓரம்பாரம் இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வாழை மரம் ஒன்று சாஞ்சு கிடந்ததுங்க. அதில் ஒரு தார அளவுக்கு வாழைப்பழம் இருந்தது. சரி அதை வெட்டி வச்சுட்டு அந்த தண்டெல்லாமே எடுத்து வச்சுட்டு ஓரமாக வச்சாச்சுங்க. சரி பார் பிடிச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தி பாத்தியாக பார் பிடிச்சி விட்டு கீரைக்கு ஒரு பாத்தியும் அப்புறம் நெட்டு பாத்தி ஒரு 2 பாத்தி போட்டு விட்டுட்டாங்க. சரி விதையெல்லாமே ஊனி விட்டுறலாம், படர்ற கொடி எல்லாமே அதுக்குள்ளே படர்ந்துட்டு போகுது, கீரை வேணால் ஒரு பாத்தி அளவுக்கு போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஃபுல்லாக இந்த வயலில் பார்த்தீங்கன்னா மண்ணு கட்டியாகவே இருந்ததுங்க. ஈரம் இன்னும் கொஞ்சம் குறையாமே இருந்தது. சரி இருந்தாலும் இன்னுமேல் போனால் ரொம்ப வெயில் ஆரம்பிச்சிடும், நல்லா ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே நல்லா ஓட்டி விட்டுட்டுங்க. அந்த மண்ணு கட்டியெல்லாம் ஓரம் பாரு எடுத்து போட்டுட்டு பண்ணைக்கீரை எங்கள் வீட்லேயே காட்டிலேயே இருந்ததுங்க. அந்த விதையை எடுத்து வச்சுருந்தேன். சரி அதையும் கொஞ்சம் போட்டு விட்டுறலாம், அப்புறம் கடையில் கொஞ்சம் வாங்கினதை வந்து அதுக்கு கீழே போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பண்ணைக்கீரையெல்லாம் போட்டு விட்டேங்க. அப்புறம் கடையில் போய் வாங்கிட்டு வந்த கீரை பார்த்திங்கன்னா தண்டு கீரையும் பீட்ரூட் கீரையும் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அந்த விதையெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி அதையும் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பெரிய பாத்தியாக இருந்ததுங்க. அதுக்குள்ளேயே அந்த 3 விதையும் போட்டு விட்டுட்டாங்க. சரி எப்படி வரும்னு தெரியல, வர கீரை வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் தூவி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளே காயை அறுவடை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தாங்க. சரி பண்ணை பார்க்கலாம், அந்த டைமு ஒரு வயல் அளவுக்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு போட்டுட்ருக்குறேங்க. அங்கங்கே ஊனி விடுவேங்க. வீட்டுக்கு பின்னாடி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி இந்த டைம் வந்து ஒரு வயல் அளவுக்கு செஞ்சு பார்ப்போம் அப்படின்ட்டு தாங்க பண்ணிகிட்ருக்கிறேன். சரி அதுக்கு தண்ணி பாய்ச்சி விட்டுறலாம், பாய்ச்சி விட்டு விதையை ஊனி விட்டு கடையில் வந்து நாற்று வாங்கிட்டு வந்திருந்தேங்க. தக்காளி நாற்று, மிளகா நாற்று, கத்திரிக்காய் நாற்று இந்த 3 வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி அதையும் நட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாற்று எல்லாமே கடையில் வாங்கிட்டு வந்தேங்க. நான் எப்போ காட்டுக்கு வரேனோ அப்போ எல்லாமே எங்கள் பப்பியும் கூட வந்துடுவாங்க. நான் எங்கே போகிறேனோ அங்கே சுற்றிக்கிட்டே தான் இருப்பேன் என் கால் பின்னாடி. இப்போ பாருங்களேன், நான் வயலுக்கு வந்துட்டு அவனும் பின்னாடியே வந்துட்டான். தண்ணி நல்லா வயலுக்கு போனதுக்கப்புறம் விதைய ஊன ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டுங்க. தண்ணி நெட்டு பாத்திக்கு ஃபுல்லாக விட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த நெட்டு ஃபுல்லாக சரி மேலே வர மாதிரி வெண்டைங்காய் விதை இந்த மாதிரி ஊனி விட்டுறலாம் அப்படின்ட்டுங்க. இந்த பக்கம் இருக்கிற அந்த தண்ணி பாஞ்சது எல்லாமே கீரையை போட்டு விட்டுட்டாங்க. நெட்டு பாத்திக்கு வந்து விதையை ஊனி விட்டுறலாம், வெண்டைங்காய் விதை இந்த மாதிரி மேலே வர மாதிரி வர விதையும் இந்த பார்க்கில் இருக்கிறதெல்லாமே சரி கொடி மாதிரி போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளரி விதை இதெல்லாமே ஊனி விட்டுருக்குறேங்க. சரி இப்போ ஊன்னா இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு சம்மருக்கு கரெக்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. சரி ஊனி விட்டாச்சுங்க. கடையில் வாங்கிட்டு வந்திருந்த நாற்று வந்து நல்லா சூப்பராக வந்திருந்ததுங்க. சரி வேர் எல்லாமே நல்லா பார்க்குறக்கே நல்லா இருந்ததுங்க. சரி நட்டு பார்ப்போம், இந்த டைம் நல்லா வந்ததுன்னா காய் வந்து எப்படி நல்லா பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் அவங்ககிட்டே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. சரி ஒரு 4-5 நாற்று மட்டும் இப்போதைக்கு ஊனி விட்டுறலாம், மீதி இருக்கிற நாற்றை வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் ஊனி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடி வகைகள் இருக்கிற மாதிரி மட்டும் போட்டுட்ருந்தாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா கட்ட கட்ட புது மண்ணுங்கிறனால மறுபடி ஊறிக்கிட்டே இருந்ததுங்க. அதை மாற்றி மாற்றி கட்டிக்கிட்டே இருக்கணுங்க. மடையில் வந்து இல்லைன்னா உங்களுக்கு கரைய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபஸ்ட் டைம் தண்ணி கட்டுறதுனால பார் வந்து உங்களுக்கு கரைய ஆரம்பிச்சிட்டே இருக்குதுங்க. அதனால சரி மண்ணையெல்லாம் எடுத்து எடுத்து மறுபடி போட்டுட்டு சுற்றி போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே தண்ணிக்கு வெளியில் வந்துக்கிட்டே இருந்ததுங்க. சரி அதுக்காக எல்லாம் மண்ணையெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சுற்றி வர பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய பாறை போட்டிருந்தனால வரலைங்க. ஒரு அங்கங்கே அந்தந்த பக்கம் மட்டும் இருந்த இதை மட்டும் எடுத்து போட்டு விட்டுங்க. சரி நீ விதைய ஊனும் ஆரம்பிச்சிடலாம், தண்ணியெல்லாம் நம்ப ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டுங்க நாற்று இதெல்லாமே போய் எடுத்து கிட்ட வச்சுக்கிட்டுங்க எல்லாத்தையும் ஊனி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வந்து வச்சு ஊனி விட்டுருக்குறாங்க. தக்காளி நாற்றுமே கத்திரிக்காய் நாற்றையும் ஒரு சைடில் ஊனி விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விதையெல்லாமே கீழே அந்த சைட்லெல்லாம் மேலே ஊனி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெட்டுக்கு வந்து தக்காளி நாற்றையெல்லாம் நட்டுவிட்டு ஒரு நெட்டுக்கு கத்திரிக்காய் நாற்றையெல்லாம் நட்டு விட்டுட்டேங்க. அப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது முள்ளங்கி விதையெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. சரி அதையெல்லாமே ஊனி விட்டு பார்ப்போம். அந்த பாறையிலாம் பெரிய பெரிய பாறை தானுங்க இருக்குது. அதனால சரி அதுலெல்லாம் ஊனி விட்டா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் முள்ளங்கி விதையும் ஊனி விட்டுருக்குறேங்க. பார்க்கலாங்க எப்படி வருன்ட்டு.
எல்லா நாற்றையும் நட்டு விட்டுங்க. அப்புறம் இருக்கிற விதை எல்லாமே மேலே ஊனி விட்டாங்க. ஊனி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி வீட்டில் இருந்த விதை எல்லாமே வெண்டைங்காய் விதை எல்லாமே எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த விதையுமே ஊனி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் ஒரு 4-5 விதை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் ஊனி விட்டுங்க. அப்புறம் வீட்டில் இருக்கிற விதை இந்த ஒரப்பீக்கங்காய் விதை அதுலேயும் 2 ரகங்க, கருப்பும் இருந்தது வெள்ளையும் இருந்ததுங்க. அது ரெண்டையுமே எடுத்து வச்சுட்டு வெண்டைங்காய் விதையுமே எடுத்து ஊனி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குழி பண்ணி அதில் ரெண்டு ரெண்டு விதையை போட்டு விட்டேங்க. சரி விதை எப்படி முளைக்குது அப்படின்னு தெரியுங்க. அதனால சரி ரெண்டு ரெண்டு போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குழி பண்ணி அதில் ரெண்டு ரெண்டு விதையை ஊனி விட்டுருக்குறேங்க. பார்க்கலாங்க எப்படி விதை எப்படி முளைச்சி வருதுன்னு தெரியல. நான் வேறு 1க்கு 2 போட்டு வச்சுருக்குறேங்க. அது நல்லா வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க. ஒரு வயல் அளவுக்கு விதை ஊனி இருக்கிறோம். நல்லா விதை வரும்னு நினைக்கிறேங்க. நல்லா முளைச்சி நல்லா காய் வரும்னு நினைக்கிறேங்க.